அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து மேற்கு திசையில் நகர்ந்து டிசம்பர் பதினாறாம் தேதி காலை பிற்பகல் நேரத்தில் நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியும் தமிழக கடற்கரைக்கு அருகே வந்து மிக மெதுவாக நகர்வதற்கும் தமிழக கடற்கரை அருகே மையம் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். லானினா ஆண்டுகளில் எப்போதுமே பருவமழை தாமதமாக தான் தீவிரமடையும். அதாவது அக்டோபர் மாதத்திலையும் நவம்பர் முதல் அரை பகுதியில் இருப்பதை விட நமக்கு நவம்பர் இரண்டாவது அரை பகுதி டிசம்பர் மாதத்தில் பருவமழை தீவிரமடைந்து காணப்படும். பனிப்பொழிவு தமிழகத்தில் அதிகரித்து காணப்படும். கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது இலங்கைக்கு அருகே வந்த பிறகு, தென்மேற்கு வங்கக்கடல் வந்த பிறகு தமிழக கடற்கரை நோக்கி மிக மெதுவாக நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம அக்டோபர் பதினைந்தாம் தேதி வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சதுலேருந்தே கனமழையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். விட்டு விட்டு கனமழையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். காற்றழுத்த தாழ்வு பகுதியை பார்த்தோம், காற்றழுத்த தாழ்வு மண்டலம், fengal puyal வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த நிகழ்வு நாளைக்கே திரும்பவும் தொடங்குறதா இருக்குது. இந்த நிகழ்வு, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடியது எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும்?
தற்போது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த அந்த தாழ்வு பகுதியினால கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே தமிழகத்தில் பரவலாக மழைப்பொழிவை பார்த்தோம். குறிப்பாக ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே வடகடலோரம், சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதுமே பரவலாக மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. இந்த சூழல்ல மீண்டும் வந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து மேற்கு திசையில் நகர்ந்து டிசம்பர் பதினாறாம் தேதி காலை பிற்பகல் நேரத்தில் நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டிசம்பர் பதினாறாம் தேதி இரவு முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு மீண்டும் தொடங்குவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது.
ஓகே ஓகே ஸோ இப்போ இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு போய் தா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ போய் புயலாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இந்த தாழ்வு தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா அந்தமானை ஒட்டிய கடல் பகுதியில் உருவாகுது. இதற்கு முன்னதாக உருவானது எல்லாமே நமக்கு வந்து சுமத்ரா கடல் பகுதியில் உருவானது.
ஆமா.
இது முழுமையாக கடல் பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியாக இருக்குது. இது கடல் பகுதியிலே தான் தொடர்ந்து பயணித்து வருகிறது. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்பது மிக தெளிவாக தெரியுது. இது புயலாக மாறுமா என்பதை நம்ம ஓரிரு நாட்களில் உறுதிப்படுத்தலாம். ஆனால் புயலாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் அதெல்லாமே இப்போ முன்னாடியே சொல்ல முடியுமா எப்படி?
கண்டிப்பாக இது வந்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான். இதன் இதன் காரணமாக இது தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ புயலோ எதுவாக இருந்தாலும் நமக்கு மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காற்று பாதிப்பை தமிழகத்துக்கு ஏற்படுத்தாது. குறிப்பாக குறுகிய நேரத்தில் தீவிர மழைப்பொழிவு அப்படிங்கிறது தான் நம்ம கடந்த சில சுற்றுகளில் பார்த்துட்டு இருக்கோம். அதே போன்று இந்த சலனமும் கரையை கடக்கும் இடத்துல அல்லது அருகில் வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் இடத்துல ஒரு குறுகிய நேரத்திலேயே அதீத மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. அண்ட் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் முன்னாடிலாம் ஒரு இடத்துல புயல் வருது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மிக்ஜாம் புயலே எடுத்துப்போமே. கடந்த ஆண்டு மிக்ஜாம் புயல் வந்தது, சென்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வட மாவட்டங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டது. அண்ட் அதன் பிறகு தொடர்ந்து திரும்பவும் அதீத மழையின் காரணமாக வட தென் மாவட்டங்களில் நம்ம வெள்ள பாதிப்பை பார்த்தோம். ஆனால் இந்த முறை வரக்கூடிய கடந்த ரெண்டு முறை வந்த இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கட்டும், காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கடலோர மாவட்டங்களையும் தொட்டிருக்கு, டெல்டா மாவட்டங்களையும் தொட்டிருக்கு. இப்போ இந்த முறை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி டெல் இந்த பக்கம் தென் மாவட்டங்களுக்கும் போய் இப்படியும் போயிருக்கு. ஸோ எதனால இப்படி ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே வரக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாமே தாக்கத்தை இவ்வளோ பெருசா ஏற்படுத்துது?
இல்லை, இந்த வருட நிகழ்வுகள் எல்லாமே கரைக்கு அருகே வந்து மிக மெதுவாக நகர்வது அல்லது ஒரே இடத்தில் நிலை கொள்வது, அதன் பிறகு கரையை கடந்த பின்பும் மிக மெதுவாக நகர்வது, இது போன்று சலனங்கள் எப்போதெல்லாம் மிக மெதுவாக நகர்ந்து மழைப்பொழிவு கொடுத்திருக்கோ அப்போதெல்லாம் வந்து தீவிர மழைப்பொழிவை கடந்த காலங்களிலையும் ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இந்த ஆண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் அது போன்று அமைந்திருக்கு. தற்போது உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியும் தமிழக கடற்கரைக்கு அருகே வந்து மிக மெதுவாக நகர்வதற்கும் தமிழக கடற்கரை அருகே மையம் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஏன்னா நமக்கு அது பிற வானிலை காரணிகள், அதாவது அரேபிய உயரழுத்தம் போன்றவை வந்து இந்த சலனங்கள் வேகமாக நகர்வதற்கு தடையாக இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த சலனத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக இருப்பதன் காரணமாக ஒரு குறுகிய நேரத்திலேயே பெரிய மழைப்பொழிவை கொடுத்துருது. இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்தே இந்த குறுகிய நேரத்தில் தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வாய்ப்புகளும் நமக்கு முன்பே தெரிந்திருந்தது. இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல இது போன்று தீவிரமடைந்த ஒரு சாதக சூழல் நிலவி வருகிறது. இத்தகைய சூழல் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்குமே தமிழகத்துல நிலவுவது நிலவி வருகிறது.
அதாவது அடுத்த ஒரு பத்து நாட்களுக்கு இருக்கும். இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்கும்? முன்னாடி நடந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இதனுடைய தன்மை அதிகமாகும்?
குறிப்பா இந்த தாழ்வு பகுதியை பொறுத்தளவுக்கு இதுவும் ஒரு மழை தரும் நிகழ்வாக தான் பார்க்கப்படுது. டிசம்பர் பதினாறாம் தேதி இரவு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்கள் தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சலனம் அருகே வந்தால் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கா என்பதை பார்க்கணும். இது கரையை கடந்த பின்பு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே மழைப்பொழிவு பரவலாக கொடுக்கும். இப்படி பா அப்படி பார்க்கும்போது இது ஒரு மழை தரும் நிகழ்வாக இருக்கும். குறிப்பாக டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்கள் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்து ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை கொடுக்க இருக்கிறது.
ஓகே, காற்றினுடைய வேகம், மழையினுடைய அளவு அதிகபட்சமா எந்த அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, தற்போதைய நிலையில இருபது சென்டிமீட்டருக்கு மேல டிசம்பர் பதினேழு, பதினெட்டு தேதிகளில் தமிழகத்துல மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபது இரு தமிழகத்துல குறிப்பா பார்த்தோம்னா கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒட்டுமொத்தமா தமிழகத்துல.
இந்த சலனத்தின் நகர்வை நம்ம தொடர்ந்து கண்காணிக்கணும். எந் எந்த பகுதியில வந்து மையம் கொள்ளுது? இது ஒருவேளை வட இலங்கை பகுதியில மையம் கொண்டால் டெல்டா மற்றும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்துல பரவலா அதீத கனமழை பதிவாகும். அதுவே கடலூர், புதுவை கிட்ட வந்து மையம் கொண்டுச்சுன்னா அப்போ நமக்கு வடகடலோர மாவட்டங்கள்ல அதீத கனமழை பதிவாகும். ஸோ இந்த தொடர்ந்து இதை நகர்வை பார்க்கணும். இது இலங்கைக்கு அருகே வந்த பிறகு, தென்மேற்கு வங்கக்கடல் வந்த பிறகு தமிழக கடற்கரை நோக்கி மிக மெதுவாக நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எப்படி வந்து ஃபெஞ்சல் பார்த்தோம், நமக்கு மூன்று நான்கு நாட்கள் நமக்கு வந்து நிலை கொண்டது.
ஆமா ஆமா, ஒரே இடத்துல நிலை கொண்டிருந்தது, திரும்பவும் பொறுமையா நகர்ந்தது.
அதே போன்று இந்த நிகழ்வும் பார்த்தீங்கன்னா நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல் வந்து அங்கிருந்து தமிழக கடற்கரைக்கு மிக மெதுவாக தான் நகர இருக்கு. அப்படி நகரும் போது நம்ம அந்த நகர்வை மிக வந்து நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டும். ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஃபெஞ்சல் புயல் வந்து நமக்கு புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் பகுதிகளில் மழை பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு முன்னதாக வட இலங்கையிலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அது அதன் காரணமாக இந்த நிகழ்வையும் தொடர்ந்து நம்ம கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தோம்னா வட மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அண்ட் சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாமே பார்க்கும்போது எல்லாமே அதிக மழை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக தான், சலனமாக தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம கடந்த ஆண்டுகள் எல்லாம் பார்த்தோம், மிக்ஜாம் புயலை விட்டுட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு இந்த ஆண்டுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வர்தா புயல், ஒக்கி புயல், கஜா புயல் இது எல்லாமே காற்றுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய புயலாக சல சலனங்களாக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ இந்த முறை ஏன் எல்லாமே மழை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கு?
இது குறிப்பாக பார்த்தோம்னா நமக்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தானே புயலாக இருக்கட்டும், அல்லது அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு வர்தா புயல், பதினேழு ஒக்கி புயல், பதினெட்டு கஜா புயல் என இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் வர வந்த புயல்கள் எல்லாமே ஒரு காற்று பாதிப்பை அதிகமாக கொடுத்த புயல்களாக இருந்தது. அதுவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் எடுத்தோம்னா இருபது இரண்டாயிரத்தி இருபதுல புரேவின், இவர் என்ற இரண்டு புயல்கள் மழைப்பொழிவு கொடுத்த புயல்கள், இருபத்தி ஒன்றில் வந்து அடுத்தடுத்த தாழ்வு மண்டலம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டில் மாண்டஸ் புயல், இருபத்தி மூன்றில் மிக்ஜம் புயல், தற்போது ஃபெஞ்சல் என அனைத்துமே பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலாக அமைந்திருக்கு. அது வானிலை காரணிகள், நம்ம இந்த என்சோ பேட்டர்ன்லாம் சொல்றோம்ல, அதாவது லானினா, எல்லினோ, அதே போல கடல் சார்ந்த அலைவுகள், மேடன் ஜூலியன் மற்றும் ராஸ்பி அலைவு, இந்த அலைவுகள் மற்றும் அந்த வானிலை காரணிகள் அனைத்துமே மழைப்பொழிவுக்கு சாதகமான ஒன்றாக அமைந்திருக்கு.
ஆமா ஆமா, ஆமா.
அதன் விளைவாக தான் கடந்த ஒரு நான்கு ஐந்து வருடங்களாக நமக்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். காற்று பாதிப்பை கொடுக்கக்கூடிய புயல்களை பார்க்கல. தற்போது உருவாகக்கூடிய சலனமும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சலனமாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புயலாக மாறினால் கூட மக்கள் காற்றச்சம் கொள்ள தேவையில்லை. மழைக்கு மட்டுமே சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது.
ஓகே. ஸோ அப்ப இந்த ஆண்டு வந்து லாலினோ ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
லானினா ஆண்டு மற்றும் எதிர்மறை ஐஓடி ஆண்டா இந்த ஆண்டு அமைந்திருக்கு.
அப்ப என்ன மாதிரியான அ, இயல் இயல்பா இயல்புக்கு மாறாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் லாலினா ஆண்டுல?
லானினா ஆண்டுகள்ல எப்போதுமே பருவமழை தாமதமாக தான் தீவிரமடையும். அதாவது அக்டோபர் மாதத்திலையும் நவம்பர் முதல் அரை பகுதியில் இருப்பதை விட நமக்கு நவம்பர் இரண்டாவது அரை பகுதி டிசம்பர் மாதத்துல பருவமழை தீவிரமடைந்து காணப்படும். அதே போல ஜனவரி மாதத்திலும் பருவமழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா குளிர்காலமான ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல இயல்புக்கு மாறான மழைப்பொழிவு தமிழகத்துல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபது போன்ற ஆண்டுகள் எல்லாம் நம்ம ஜனவரி பிப்ரவரியிலேயே சென்னையிலேயே மழையை பார்த்தோம். அது
ஒரே நாள்ல மழை பொழிஞ்சது, இல்ல மூன்று நாட்கள்ல மழை பொழிவு, அது எல்லாமே.
மழைப்பொழிவு. ஸோ அது போன்ற ஒரு மழைப்பொழிவு இந்த ஆண்டும் வந்து ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல இருக்கு. அதே போல கோடை காலத்திலையும் நமக்கு பரவலா நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே. ஸோ இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சலனங்கள் இருந்துகிட்டே இருக்கும்னு சொன்னீங்க. இப்ப நீங்க சொன்னது வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி உருவாகக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு. அது இல்லாம அடுத்து இன்னும் எத்தனை நிகழ்வுகள் இருக்கு?
அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரைக்கும் நீடித்து மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இது ஒரு நிகழ்வு.
ஆமா, இந்த நிகழ்வு ஐந்தாம் சுற்று பருவமழையா பார்க்கப்படுது. இருபது தொடங்கி இருபத்தி ஐந்து, ஆஹ் பது பதினேழு தொடங்கி பதினாறு தொடங்கி இருபதாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு இருபது முதல் இருபத்தி ஐந்துக்கு இடைப்பட்ட நாட்கள்ல ஓரிரு நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து கிழக்கு காற்று வருகை தந்து மழை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து சலனங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஃபெஞ்சல் புயல் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட தமிழகத்துக்கு அருகே நிலை கொண்டது. அதன் பிறகு தற்போது ஒரு தாழ்வு, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை கடந்து சென்றிருக்கு, குறிப்பா மன்னார் வளைகுடா வழியாக. இப்ப மீண்டும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தாழ்வு மண்டலமாக மாறி தமிழகம் நோக்கி நகர இருக்கிறது. இதுவும் மூன்று நான்கு நாட்கள் நமக்கு தமிழகத்துக்கு அருகே நிலை கொள்ள போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் வெப்பநிலை மற்றும் கடல் சார்ந்த அலைவுகள்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதன் பொறுப்புல மேலும் ஒரு சுற்று இருக்கா என்பதை நம்ம உறுதிப்படுத்தணும். எது எப்படியானாலும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து, அதாவது கிறிஸ்துமஸ் தொடங்கி பொங்கல் பண்டிகை வரைக்கும் தமிழகத்துல பருவமழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு மழை இடைவெளி இருக்கும், பருவமழை வந்து பின்வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். அதே போல பனிப்பொழிவு தமிழகத்துல அதிகரித்து காணப்படும். கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. ஏன்னா இப்பவே நம்ம மழை வந்துகிட்டு இருக்கும்போதே அந்த மிஸ்ட் மாதிரியான விஷயங்களை பார்க்க முடியுது தமிழகத்துல. அதுவும் குறிப்பா சென்னையில சென்னையில வெயில் சுட்டெரிக்கும்னு நம்ம சொல்லுவோம். சென்னை, வேலூர் மாதிரியான இடங்கள்லயுமே அதிகமா வெயில் கொடுக்கக்கூடிய இடங்கள்லயுமே இந்த பனி இருக்கு. ஸோ இதற்கும் பருவமழைக்கும் ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, இயல்பாக அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் இருப்பதன் காரணமாக இப்போ இன்று நாளையே பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
குறிப்பாக டிசம்பர் பதினாறாம் தேதி காலை வரைக்குமே பனிப்பொழிவு இருக்கும். ஆனால் டிசம்பர் பதினேழாம் தேதி காலை பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு விலகி மழைப்பொழிவு தொடங்கிரும். அந்த மழைப்பொழிவு பதிவாகும் போது வளிமண்டலத்தில் அந்த மேகங்களில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஈரப்பதத்தின் காரணமாக அந்த மூடு பனி போன்ற ஒரு மிஸ்ட் மட்டும் தெரியும். அது வந்து இயல்பாக இருக்கக்கூடிய பனிப்பொழிவு இல்லை.
ம்.
அதனால மழைப்பொழிவு தாமதமாவதோ அல்லது தடைப்படுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை. நமக்கு அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஓகே.
மழைப்பொழிவு அப்படிங்கிறது இது வரும்போது அது விலகிவிடும், அது விலகிய பிறகு இது வந்துவிடும். இப்போ முழுமையாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு முழுமையான பனிப்பொழிவை நம்ம பார்க்கலாம். இந்த அதிகாலை நேரத்துல கடும் குளிர், அதே போல இரவு நேரத்துல பனிப்பொழிவு, அந்த சூழல் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் காலத்துல தொடங்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ம். ம். ஓகே. அண்ட் இப்ப நாளைக்கு தொடங்கக்கூடிய அந்த நிகழ்வு அப்படிங்கிறது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு சொன்னீங்க. ஆனா எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு மழை இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக பாதிப்புக்குள்ளாக வாய்ப்பு இருக்கு?
குறிப்பா பார்த்தோம்னா வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக நம்ம இந்த இந்த சுற்றுலையும் வந்து மழைப்பொழிவு வந்து கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்கலாம்.
ம்.
அது கரையை கடந்த பின்பு உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கும் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். கரையை கடப்பதற்கு முன்னதாக டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள், பத்தொன்பது ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் தான் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த சூழல்ல இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக இப்போ சென்னை எடுத்துட்டோம்னா ஏரிகளின் நீர் இருப்பு கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு.
ம்.
அது செம்பரம்பாக்கம், பூண்டி போன்ற ஏரிகள்லாம் ஏற்கனவே நிரம்பிடுச்சு.
திறந்து விட்டுட்டாங்க. புழல், செம்பரம்பாக்கம், பூண்டி மூன்றுமே திறந்து விட்டுருக்காங்க.
நிர புழல் ஆமாம் நிரம்பிடுச்சு.
ம்.
இந்த சூழல்ல மீண்டும் இரண்டு நாட்களுக்கு மூன்று நாட்களுக்கு சென்னையில வந்து கன மிக கனமழைக்கான வாய்ப்பு ஏற்படுது. அப்படிங்கிறப்ப சற்று மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அரசும் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு அருகில் வசிப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில். அதே போல டெல்டா மாவட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் இப்போ சம்பா பயிர்கள்லாம் வந்து கதிர் பறியும் சூழல்ல இருக்கு. இதன் காரணமா வேளாண்மையில பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல மேலும் மழைப்பொழிவு பதிவாவது அங்குமே பாதிப்பு ஏற்படுத்தும். மேட்டூர் அணையும் கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு அடி எட்டியிருக்கு. இந்த சூழல்ல மேட்டூர் அணை நிரம்பினால் அங்கிருந்தும் வந்து உபரி நீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பா அதே இது டெல்டா தென் மாவ வட மாவட்டம்னு இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே நமக்கு நீர்நிலைகள் வெகுவா அதிகரிச்சிருக்கு, மண்ணின் ஈரப்பதமும் வெகுவா அதிகரிச்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவானாலே அதன் தாக்கம் பத்து சென்டிமீட்டருக்கு இருக்கும். பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகக்கூடிய இடத்துல அதன் தாக்கம் பதினைந்து சென்டிமீட்டருக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது சற்று கூடுதல் முன்னெச்சரிக்கையுடனும் கூடு ஏன்னா நமக்கு தொடர்ந்து பருவமழை கடந்த நான்கு ஐந்து சுற்றுகள் பதிவாகியிருக்கு, மண்ணின் ஈரப்பதம் அதிகமாயிடுச்சு.
எ- எதனால அந்த மாதிரி? ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதன் காரணமா த தண்ணீரை வந்து உறிஞ்சும் தன்மை குறைஞ்சிரும்.
Observe okay okay.
அதே போல நீர்நிலைகள்லையும் நிரம்பி இருக்கும்போது இங்கே நமக்கு வந்து மழை பதிவாகி நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து வரும். நீர் நீர் திறப்பும் அதிகரிச்சுட்டாங்கன்னா அதன் தண்ணீரும் வ வருகை தர தொடங்கிரும். அப்போ ஆறு ஆறுகளில் நீர் பெருக்கு பெருக்கெடுப்பது அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதன் காரணமாக இந்த அடுத்த சுற்று மழைப்பொழிவுக்கு மக்கள் சற்று கவனத்துடனும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். அரசும் தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்க வேண்டும்.
ஓகே. ஸோ மழைப்பொழிவை பற்றி நம்ம நிறைய பேசணும். மழைப்பொழிவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த ஆண்டு வறட்சியும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே. இப்போ ஆல்ரெடி நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி திறந்து விட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இன்னமும் இரண்டு சலன் இரண்டு சலனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ இது எல்லாமே தேக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் வறட்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். உங்களுடைய பார்வை?
இல்லை, வறட்சிக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதுமே மழைப்பொழிவு மா எல்லா மாவட்டத்திலையுமே இயல்பு இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில தான் இருக்குது. தென் கடலோர பகுதிகளில் தான் ஒரு சில இடங்கள்ல வந்து மழை பற்றாக்குறை அப்படிங்கிறது நிலவுது. அதுவுமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவுல ஈடாகிவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இயல்பாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் என மூன்று மாதங்களில் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு தான் பதிவாக வேண்டும். அப்போ நமக்கு கிட்டத்தட்ட இன்றைய நிலவரப்படி முப்பத்தி மூன்று சதவீதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். இது இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்று மழைப்பொழிவு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் இருக்கு. இதன் காரணமாக கூடுதல் மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் அல்லாமல் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் போன்ற மாதங்கள்ல மாதத்திற்கு ஒரு முறை தமிழகத்துல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மாதம் ஒரு முறை இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள். அது குறிப்பிட்டு ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பகுதியில மழை பெறும். அது ஒரு மாதம் வந்து தென் மாவட்ட